வணக்கம் மக்களே, welcome back to copy paste. உள்ளே போகிற வழி பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. இந்த வழிக்குள்ளே தாங்க நம்ம பூந்து போகணும். ஒரு பேஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம கீழே கொஞ்சம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், தெரியுதுங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஒரு அஞ்சாறு பேஸ் போயிட்டே இருக்குங்க இந்த இடத்த.
இந்த இப்போ நம்ம கூட யாருமே இல்லை, தனியாக இருக்கும்போது லைட்டாக கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கதவுகள் இருக்குங்க. ஆனால் அதுக்குள்ள நம்மளால் போக முடியல, ஏன்னா செடி நிறைய வளர்ந்துருக்குது. ஸோ அதனால் உள்ளே போக முடியல. அண்ட் இந்த ரெண்டு செவுத்துக்கு நடுவில் ஒரு கேப்புமே இருக்குது பாருங்களேன். நம்ம கீழே பார்த்த பாதாள சுழல் கோட்டை, பாதாள சிறையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மேல் பகுதி தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த
வணக்கம் மக்களே, welcome back to copy paste. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மலைக்கோட்டையில் தாங்க இருக்கோம். என்னடா அது திண்டுக்கல் மாவட்டத்தில் மலைக்கோட்டையா, திருச்சியில் தானடா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, திண்டுக்கல் மாவட்டத்துலேயும் ஒரு மலைக்கோட்டை இருக்குது. ஸோ அந்த மலைக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மலைக்கோட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சாம் ஆண்டு மதுரையை நாயக்க மன்னர்கள் ஆண்டபோது முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அவர்களால் கட்டப்பட்ட மலைக்கோட்டை தாங்க இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை. இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை பார்த்தீங்கன்னா போர் புரியறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சூழலில் செம்மையாக கட்டியிருக்காங்க. ஸோ இந்த மலைக்கோட்டையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சுரங்க பாதமாக இருந்துச்சு. இந்த இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா சுழல் பாதாள சுரங்கம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உள்ளே வரும்போது எப்படிலாம் இருந்துச்சு, ஒரு ஒரு வழியும் எப்படி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இன்னும் இந்த கோட்டையை பற்றின நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
திண்டுக்கல் மலைக்கோட்டை திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க அமைஞ்சிருக்கு. இதோட என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுக்கும்போது ஆன்லைனில் தாங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். கியூஆர் கோடு இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணி நம்மளோட பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரி ஆயிடலாம். இந்திய தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை நானூறு ஆண்டுகள் பழமையானதுங்க. திண்டுக்கல் மலைக்கோட்டை மேலே நம்ம நடந்து போகும்போது இதில் படிக்கட்டுகள் இருக்கா இல்லையா அப்படின்ற டவுட் கண்டிப்பாக நமக்கு வந்துருங்க. ஏன்னா படிகள் எல்லாம் அவ்வளோ சின்னதாக இருக்கும். இதை பாருங்களேன், இந்த படிக்கட்டில் நம்ம ஏறி போகும்போது சைடில் பிடிச்சி கூட எதுவும் இருக்காதுங்க. ஸோ ஏறும்போது கொஞ்சம் கவனமாக ஏறணும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த நம்ம படியில் ஏறி போகலாங்க. ஆனால் யாராவது ஒருத்தரோட துணையோட ஏறுறது பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா நம்ம ஏறும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபதுலேருந்து நூறு படிக்கட்டுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படியில் நான் பாதி தூரம் ஏறினதுமே நல்லா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரின்னு கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் படியில் ஏறி வந்து திண்டுக்கல் மலைக்கோட்டையோட நுழைவாயில் கிட்ட வந்துட்டோங்க. இதுதாங்க திண்டுக்கல் மலைக்கோட்டையோட நுழைவாயில். பிரம்மாண்டமாக இருக்க இந்த நுழைவாயிலோட கதவுகள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வலிமையானதாக இருக்குங்க. இந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நடுவில் இன்னொரு சின்ன கதவுமே இருக்குங்க. இப்போ நாம இந்த மலைக்கோட்டைக்கு உள்ளே இருந்து இதோட கதவுகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த கதவுக்கு ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா காவலாளிகளுக்கான அறை இருக்குங்க. நம்ம இந்த மெயின் என்ட்ரன்ஸை தாண்டி உள்ளே வந்ததும் இதோட இடது பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நுழைவாயிலும் இருக்குது. இதோட கதவுகளையும் தாண்டி உள்ளே போனால் வலது பக்கம் பார்த்தா நிறைய அறைகள் இருக்குங்க. இதை தான் பாதாள சுழல் கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. இது மாதிரி இங்கே இருக்க அறைகள்லாம் நாம் வேற எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட அறைகள் இருக்க இந்த இடத்துல ஒரு அடுக்குல இருந்து இன்னொரு அடுக்குக்கு நம்ம, அதாவது ஒரு தளத்துலேருந்து இன்னொரு தளத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா குனிஞ்சு தாங்க போக முடியுது. ஏன்னா இந்த இடம் சமதளமாக இல்லாமல் ஒன்று கீழே ஒன்று ஒன்று கீழே ஒன்று அப்படின்னு இறங்கிட்டு தாங்க போகுது.
கைஸ், இப்போது இப்போ நம்ம இருக்கிற இடத்துல தாங்க அந்த காலத்தில் படை வீரர்கள் எல்லாமே தங்கிட்டு இருந்திருக்காங்க. போர் வீரர்கள், சிப்பாய்கள் எல்லாமே இங்கே தான் தங்கிட்டு இருந்திருக்காங்க. இது ஒரு பேஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம கீழே கொஞ்சம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், தெரியுதுங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஒரு அஞ்சாறு பேஸ் போயிட்டே இருக்குங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக அந்த காலத்தில் படை வீரர்கள் தங்கிட்டு இருந்திருக்காங்க. நம்ம இங்கே அந்த காலத்தை நினச்சி பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் அந்த காலத்தில் உள்ள இடங்கள்ல இந்த காலத்தில் பண்ணுறவங்க சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, சம்மந்தமே இல்லாமல் என்னென்னவோ கிறுக்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கிறுக்கிற விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. நம்மளும் சரி, நமக்கு அடுத்து வரப்போகிற ஜென்ரேஷனும் சரி, இந்த மாதிரி இடங்களிலும் இப்படிலாம் ஆட்கள் இருந்திருக்காங்களா, இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்களா, இந்த மாதிரி கோட்டைகள்லாம் இருந்திருக்கா அப்படின்ற பல விஷயங்கள் நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுக்க இதே விஷயங்களை நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போக வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ அந்த கடமையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடிக்கடி இந்த மாதிரி பேர்லாம் எழுதாதீங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செவுரே தெரில, செவுரு ஃபுல்லாகவே ஓவரேட் பண்ணுற மாதிரி கிறு கிறுக்கிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்க இந்த ஒவ்வொரு தளத்துக்கும் ஒரு கதவு இருக்குங்க. அதை மூடிட்டா மேலே இருக்க ஒரு சின்ன கேப்ல இருந்து கொஞ்சம் வெளிச்சம் மட்டும்தான் வருதே தவிர மற்றபடி இந்த இடம் ஃபுல்லாகவே கும் இருட்டாக தாங்க இருக்கும். எதிரிகள்லாம் இந்த இடத்துக்கு வரும்போது எங்கேருந்து படை வீரர்கள்லாம் வருவாங்க, எப்படி நம்மளை தாக்குவாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி இந்த இடத்த அமைச்சிருக்காங்க. இங்க இருக்கிற கடைசி தளத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்குங்க. இங்கேருந்து வீரர்கள் வெளியில என்ன நடக்குது அப்படின்னு இங்கேருந்தே கண்காணிக்கிறதுக்காக தான் வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்து திண்டுக்கல் மலைக்கோட்டையில இருக்கிற பாதாள சிறைச்சாலையை பத்தி பார்க்கலாம். இங்கே நம்ம நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கதவுகள் இருக்குங்க. ஆனால் அதுக்குள்ள நம்மளால போக முடியல. ஏன்னா செடி நிறைய வளர்ந்துருக்குது. ஸோ அதனால உள்ள போக முடியல. சரி வாங்க இந்த வழியில் நம்ம இந்த கதவு வழியை நம்ம உள்ள போய் பார்ப்போம். ஒரு இடத்துலையும் விடலைங்க, எல்லா இடத்துலையும் எழுதி தள்ளி இருக்காங்க. வேற லெவல் அடி. இப்போ நாம இருக்கிற இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கட்டின புதுசுல இதை தானியங்கள் சேமிக்கும் இடமா தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்த சிறைச்சாலையா மாத்திருக்காங்க. உள்ள நடந்து போனா போயிட்டே இருக்குங்க. அப்பா யோசிச்சு பாருங்களேன் அந்த காலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ நம்ம இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தி பார்க்க தாங்க வந்திருக்கோம். ஆனா இந்த இப்போ நம்ம கூட யாருமே இல்லை. தனியா இருக்கும்போது லைட்டா கொஞ்சம் பயமா தாங்க இருக்குது.
திண்டுக்கல் மலைக்கோட்டையில் இப்போ நம்ம இருக்கிற இடத்துல தாங்க குதிரைகள்லாம் வச்சிருந்துருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குதிரைகள் வச்சிருந்துருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குதிரைகளுக்கு தீவனம் கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்த தீவனம் எல்லாத்தையுமே இங்கே வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு போகும்போது நாம் மனசுலேயே ஒரு சின்ன டைம் ட்ராவல் மாதிரி பண்ணி அந்த காலத்தில் இப்போ நம்ம இருக்கிற இடம் எப்படி இருந்திருக்கும், இல்லை மக்கள்லாம் அப்போ எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு சின்ன கற்பனையோட இந்த இடங்கள்லாம் சுற்றி பார்த்தோன்னு வைங்களேன், அதோட அனுபவம் செம்மையாக வேறு லெவலில் இருக்குங்க. நான் அப்படி தாங்க ஃபீல் பண்ணி இந்த இடங்கள்லாம் பார்த்துட்ருக்கேன்.
இந்த மாதிரி இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில் நம்ம சொல்லிட்டு போகிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நிறைய இடங்கள் சுற்றுலாத்தலங்களுக்கு போயிருக்கோம். பட் இந்த மாதிரி இந்த ஒரு கோட்டையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது புதுசாக இருக்க மாதிரி இருக்குங்க. இன்னும் நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி புது புது விஷயங்களை தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்து நாம பீரங்கிகள் இருக்கிற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே தாங்க அந்த காலத்தில் பீரங்கிகள்லாம் வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பீரங்கிகள்லாம் இன்னுமே இங்கே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பீரங்கி, ஒரு சின்ன பீரங்கி, அப்புறமா பாதி உடஞ்ச நிலையில் ஒரு பீரங்கியுமே இருக்குங்க. அதெல்லாம் நம்ம கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் மக்களே இங்கே இருக்கிறதுலே பெரிய பீரங்கி. முதல் முறையாக பீரங்கியை பக்கத்துலேருந்து பார்க்குறேங்க. தூரத்துல இருந்து வரவங்கள சரியாக கணிச்சு தாக்குதல் நடத்துறதுக்கு ஏற்ற மாதிரி பீரங்கிகளை இங்கே செட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம இங்கேருந்து இந்த பீரங்கியை ஒட்டி நம்ம அப்படியே பார்க்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை எய்ம் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. ஸோ இதோ இந்த உடஞ்ச நிலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பீரங்கி எப்படி இருக்குன்றதை நம்ம கிட்ட போய் பார்ப்போம். வாவ், பாருங்களேன், இது இதோட தடிமன் எப்படி இருக்கு பாருங்களேன். இதுக்குள்ள என்னதான் இருக்குது ம் ஒன்றும் தெரிலங்க. வாங்க அடுத்த இடத்துக்கு போய் பார்ப்போம். பீரங்கி தளத்தை ஒட்டி ரெண்டு குளம் இருக்குங்க. இந்த கோட்டையில் இருந்தவங்களுடைய நீர் ஆதார தேவைக்காக இது உருவாக்கிக்காங்க. தண்ணிக்காக கீழே போகணும் அப்படின்றதுக்காக மேலே இது உருவாக்கி வச்சிருக்காங்க. இது இல்லாமல் அந்த பக்கம் ஒரு குளம் அப்படின்னு திண்டுக்கல் மலைக்கோட்டையில் மொத்தம் மூணு குளம் இருக்கு மக்களே. இந்த குளத்துல பாருங்களேன் நிறைய மீன் இருக்கு. நேரில் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சு, வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில. இங்கே பாருங்களேன், பா என்ன ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. என்ஜாய்.
திண்டுக்கல் கோட்டையில் இதை தாங்க சமையல் அறையாக பயன்படுத்தியிருக்காங்க. உள்ளே போகிற வழி பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது. இந்த வழிக்குள்ளே தாங்க நம்ம பூந்து போகணும்.
காய்ஸ், இப்போ நம்ம பின்னாடி பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் பீரங்கிக்கான வெடிமருந்தெல்லாம் வச்சிருக்கக்கூடிய இடம். இந்த இடத்தோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியே பார்க்க ஒரே ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு காம்பவுண்ட் சுவர் இல்லைங்க. அதுக்குள்ளே கை வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு காம்பவுண்ட் சுவர் இருக்கும். அந்த ரெண்டு சுவருக்கு நடுவில் ஒரு கேப் வேறு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு வலுவான சுவர் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெடிமருந்துகள் அதிகமாக இந்த காற்று பட்டாலும் சரி வெயில் பட்டாலும் சரி வெடிச்சிரும் அப்படின்ற காரணத்துக்காக அவ்வளோ பாதுகாப்பாக வெடிமருந்து வைக்கிற ஒரு இடத்த இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த பிளேஸை நம்ம உள்ளே போய் பார்க்க அலோடு இல்லைங்க, க்ளோஸில் இருந்துச்சு. ஸோ வெளியில இருந்தே பார்க்கலாம்.
ஆமாம், இப்படி இறங்கி அப்படியே வெளில போயிடுவாங்க.
அண்ட் இந்த ரெண்டு செவுத்துக்கு நடுவில் ஒரு கேப்புமே இருக்குது பாருங்களேன். நம்ம கீழே பார்த்த பாதாள சுழல் கோட்டை, பாதாள சிறையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மேல் பகுதி தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சின்ன சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக வர வெளிச்சம் தாங்க உள்ளே தெரியுது. ஸோ வெளியிலேருந்து வர வெளிச்சம் உள்ளே தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இப்போ நாம கோட்டையோட காவலாளர்களோட அறை இருக்குது பார்த்தீங்களா, அதை தாங்க பார்க்க போகிறோம். இந்த அறையில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே இருந்து வெளியில் கண்காணிக்கிறதுக்கு மூணு திசையிலையும் மூணு ஹோல்ஸ் இருக்குங்க. இது வழியாக நம்ம பார்த்தா வெளியே என்ன நடக்குதுன்றத நம்மளால பார்க்க முடியும். வாங்க நம்மளும் போய் என்ன பார்க்க முடியுதுன்றதை பார்க்கலாம். ஆமாங்க, இந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம பார்க்கும்போது தூரத்தில் யாராவது வராங்களா, எங்கேருந்து வராங்க அப்படின்றதெல்லாம் நம்ம எங்களால் பார்க்க முடியுதுங்க. அந்த காலத்தில் அப்படி தான் இதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோட்டையோட சுற்றுச்சுவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. இந்த சுற்றுச்சுவரை ஒட்டி இது வந்து செவுரு இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே தாங்க நம்ம ஏறி இப்போ நடக்க போகிறோம். நானூறு வருஷம் பழமையான இந்த கோட்டையை ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சாவது வருஷம் மதுரை நாயக்கர் மன்னர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அவர்கள் தாங்க கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி, திப்பு சுல்தான் அவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது இந்த மலைக்கோட்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியோட கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த மலைக்கோட்டை வந்துருச்சுங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் திண்டுக்கல் மலைக்கோட்டை ஒருத்தரால ஆக்கிரமிக்கப்படும் போது அது மேலும் மேலும் வலுப்படுத்தி ஒரு வலிமையான கோட்டையாக தாங்க இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையை உருவாக்கி வச்சிருந்திருக்காங்க. இப்போ இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை திண்டுக்கலோட பெருமையும் கூட. டெய்லி காலையில ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கிற இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை திண்டுக்கலோட சிறந்த சுற்றுலா தலங்கள்ல ஒன்றாவும் இருந்துட்டு இருக்குங்க. இந்த குளம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த குளத்தை ஒட்டி இருக்கிற இந்த படிகள் ஏறி நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போனா மலை மேல ஒரு கோயிலும் இருக்குங்க. வாங்க அந்த கோயிலை போய் நம்ம சுத்தி பார்த்துட்டு வருவோம்.
இந்த ஸ்டெப்ஸில் நம்ம கொஞ்சம் தூரம் ஏறினாலே நல்லா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருதுங்க. இதுக்கு மேலே முடியலடா அப்பா அப்படின்ட்டு நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கடைசியாக மேலே ஏறி வந்துட்டோங்க. அந்த காலத்தில் இந்த கோயில் கட்டின புதுசில் இதை சிவன் கோயிலாக இருந்ததாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சீரமைச்சு இதை அம்மன் கோயிலாக மாற்றிட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோயில் இப்போது பயன்பாட்டில் இல்லை அப்படின்றதுனால இந்த கோயிலுக்குள்ளே இப்போ யாரையுமே அலோவ் பண்ணுறது இல்லைங்க. ஸோ நம்மளால் கோயிலுக்குள்ளே போக முடியல. ஸோ வெளியிலேருந்தே இந்த கோயிலையும் இந்த கோயிலோட கட்டுமானத்தையும் நம்ம பார்த்துட்டு போகலாம். கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபமே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம நடந்து வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், திண்டுக்கலோட அழகை பாருங்கப்பா. திண்டுக்கல் மலைக்கோட்டையோட மேலே இருந்து பார்க்கும்போது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூவில் தரமாக இருக்குது மக்களே, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் திண்டுக்கல் பக்கத்துலேயே கொடைக்கானல் வேறு இருக்கா, அப்புறம் என்ன சொல்லவா வேணும். இந்த அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நீங்களும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக ஜாலியாக அந்த வியூவை பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க எங்கேயாவது அவுட்டிங் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. அவங்க சுற்றி பார்க்கவும் இங்கே நிறைய இடங்கள் இருக்குது. அது இல்லாமல் அவங்க கற்றுக்கவும் இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குங்க.
காய்ஸ், அண்ட் வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு வீடியோவில் திண்டுக்கல் மலைக்கோட்டையில் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்ற எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருப்போம் அப்படின்னு நம்புறேன். அண்ட் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்கணும்னு ஆசைப்படுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் இது மாதிரி இன்னொரு வேறு லெவல் சூப்பரான வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Okay, see you, bye bye மக்களே.